அருள் ஞான ஆதி காலை வேளை இறை பிரபஞ்ச பிரம்ம முகூர்த்த நாழிகை பொழுதுதனில் ஏற்றமிகு இறை சபையின் கன்னிமூல நாதனை வணங்கி அவ்வை யாம் இச்சபையின் நிலைகொண்ட ஆசான் அவனுக்கு பிரம்ம முகூர்த்த ஆசிகள் நாள் துவக்க ஆசிகள் வழங்குகின்றோம் அவ்வை. என் திசை காணும் நிலைதனிலும் ஏற்றமிகு பிரபஞ்ச சபையின் சூட்சம நூலின் ஆற்றல் பரவி நிற்கும் அற்புத யுகமதில் அவ்யுகமாற்ற நிகழ்விற்குரிய நல்நிலைதனை பறைசாற்றும் அவ்வாற்றல்தனை உள்ளுக்குள் ஏற்று நின்று பறைசாற்றி நிற்கும் அற்புதமான சித்தனவன் சீடர்களுக்கு இணையில்லா பேராற்றல் கொண்ட ஆசிகளை அவ்வை வழங்குகின்றோம். சிவமகா இரவு பெருவிழாவின் சுவடுமாறா அற்புத இவ்வேளைதனில் ஏற்றமிகு நல் முழுமதி பெருநாள் தனை நோக்கி நற்பயணம் மேற்கொள்ளும் சிவசபை நாடி வரும் சீடர்கள், நாடி ஏற்று நிற்கும் சீடர்கள் யாவருக்கும் அவ்வை அற்புத நிலைகொள் ஆசிகளை வழங்கி அமர்கின்றோம் நல்நிகழ்வாய் இச்சுப வேளைதனில்.